மக்கள்ஸ், நம்ம அப்படியே ராமேஸ்வரத்துலேருந்து திருச்செ திருச்செந்தூர் போகிறோங்க. இதில் லெஃப்ட் கட்டினா மெயின் திருச்செந்தூர் போய்டும் உங்களுக்கு. மெயின் ரோடு பாம்பன் போகிறது. ரைட்டு திரும்பினோன்னா கோயில் உங்களுக்கு, அதாவது மிடில் ஸ்ட்ரீட் உங்களுக்கு. போலீஸ்காரன் நிற்கிறான் பாருங்கள், ஃபுல்லாக நிறைய பேர் நிற்கிறாங்க. என்ன காரணம்னா உங்களுக்கு வந்து இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் போகிறது இன்னைக்கு போகுது இன்றைக்கி. பாருங்கள், கண்ணாடிலாம் அப்படியே ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த பார்க்கிங் சரியில்லைங்க அந்த இடத்துல, ரொம்ப கடுப்பாக இருக்குது. காலைல ஆறரை மரம் வண்டியை போட்டு தேய் தேர்ந்து வச்சுருக்கேன். ஃபுல்லாக அந்த மரத்தில் உள்ள இதெல்லாம் பட்டு காக்கா அந்த இதெல்லாம் பறவைகள்லாம் போட்டது, அதெல்லாம் அந்த ஊற வச்சு போட்டு கழுவுறதுக்குள்ளே ரொம்ப போது போதுன்னு ஆச்சுங்க. ரொம்ப சிரமங்க பார்த்தீங்கன்னா. இதில் வைப்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் ஒன்றரை லிட்டர் தான் தண்ணி கெப்பாசிட்டி. நம்ம வண்டி பழைய வண்டி பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்ரு போலோலாம் சும்மா அடித்தோம்னா தண்ணி ரொம்ப நேரம் அடிக்கும் தண்ணி அப்படியே. சரி விடுங்க, கண்ணாடி சரியில்லைங்க, அப்படியே வீடியோ ஆஃப் பண்ணுவோம் நம்ம. இப்போ பாருங்க, கண்ணாடி சூப்பர் ஆகிடுச்சா. அந்த வைப்பர் இருக்குல்ல வாட்ரு, அதை போட்டு அடிச்சு விட்டோம் அப்படியே டக்குன்னு. என்ன பாருங்க, ஆ இப்போ லெஃப்டில் தெரியுது பாருங்க, இந்த இடம் தான் வந்து உங்களுக்கு இந்த மிதக்கும் கல், ஐந்து முகம் ஆஞ்சநேயர், இந்த இடம் தான் உங்களுக்கு. இது தெரியாம நான் போயிட்டேன் பாருங்க, கிராஸ் பண்ணி போயிருக்கேன் நேத்தி. என்னமா வெயில் அடிக்குது பார்த்தீங்களா பயங்கரமா. ஆ வெளியில் வந்துட்டீங்கன்னா வெறுத்து ஓட்டிடுங்க அப்படியே. ஏசினால நமக்கு ஒன்றும் தெரியல, ஜம்முன்னு போயிட்டு இருக்கோம் காரில். அதுவும் இப்போ தான் வண்டி சர்வீஸ் விட்டு வந்தோம் பார்த்தீங்கன்னா, ப பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் விட்டோம் வண்டியை வந்து. நாலாயிரரூபா பில்லு சர்வீஸு. இது தேர்டு சர்வீஸ்னால வந்து லேபர் கிடையாதுன்னாங்க. இதே நீங்கள் அடுத்த ஃபோர்த்து சர்வீஸு ஃபோர்த் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூபா ஒன்றுமா. அடுத்த ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஜென்ரல் செக்கப் இருக்குது அப்படின்னாங்க. இந்த முப்பதாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரம் ஆகுமா. போட்டு தாக்குறாங்க பாருங்க. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து ஃப்ரீ, ரெண்டு சர்வீஸ் ஃப்ரீங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஃப்ரீ சர்வீஸு, அஞ்சு பைசா காசு வாங்க மாட்டாங்க. வாட்டர் வாஷ் மட்டும் காசு வாங்குவாங்க. வாட்டர் வாஷ் கிடையாது, அந்த இது தண்ணி ஊற்றுறாங்களா வைப்பர் வாட்டர் இருக்குல்ல, அதுக்கு மட்டும் நாற்பது ரூபா. செகண்ட் வந்து ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஜென்ரல் செக்கப்பு, அதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா நம்ம வாங்குறாங்க. அது வைப்பரில் வாட்டர் ஊற்றுறாங்களா, அதுதான் காசு உங்களுக்கு. நம்ம அப்படியே மேப் போட்டு தான் ஓட்ட போகிறாங்க வண்டியை. திருச்செந்தூர் இங்கேருந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆகும் எப்படியுமே, ஃபோர் ஹவர்ஸ் மேலே தான் ஆகும். நம்ம மெதுவாக போவோம். இங்கே வந்து அப்துல் கலாம் மெமோரியல் ஒன்று இருக்குது, அங்கே நம்ம போகலாங்க. டைம் இல்லை, சாப்பிடு சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் டைம் கரெக்டாக இருக்குது நமக்கெல்லாம். என்ன பண்ணுறது, அந்த அளவுக்கு அப்படியே சோம்பேறியாக பழகியாச்சு. அதெல்லாம் பார்த்தா வாழ முடியுமா?
Tiruchendur travel vlog. மக்கள்ஸ் என்ன பண்ணுறது, இங்கே பாருங்க, அங்கங்கே டிவைடர் போட்டு வசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளே வரதுக்கு நூறுரூவாங்க காசு. ராமேஸ்வரம் என்ட்ரானாலே காசு நூறுரூவா. நமக்கு எப்படி இங்கே நிறைய பேர் இங்கே காசிக்கு போகிறாங்க, அது மாதிரி நார்த்துலேருந்து அவ்வளோ பேர் வராங்க இங்கே. அவங்களுக்கு தனியாக ஹோட்டல்ஸ் இருக்குது, ஃபுட்டு இருக்குது, ஆளுங்க இருக்காங்க, அது அவங்களுக்குன்னு கைட் பண்ணுறதுக்கெலாம் பரவாயில்ல. நல்லா சூப்பராக இருக்குது உள்ள, நல்ல தரிசனம் நமக்கு வந்து எல்லாமே கடவுள் புண்ணியம் நமக்கு வந்து எல்லாமே, வேற ஒன்றும் கிடையாது நமக்கு. எல்லாமே கடவுள் போட்ட பிச்சை தான் நமக்கு, நம்ம கையில் எதுவுமே கிடையாது. சரி வாங்க, வெயில் வேறு சுழின்னு அடிக்குது. மேப் மேப் வேறு அப்படியே ஸ்லோவாக இருக்குது. இது கம்பெனி செட்டில் செட்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் போல இருக்குது. நம்ம தனியாக வெளியில் போட்டது கொஞ்சம் சரியில்லை. தஞ்சாவூர் அன்னை தான். ம் இந்த கமலா சுப்பிரமணியன் சுப்பிரமணியன் ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது, புது பஸ் ஸ்டாண்ட்ட அவர்கிட்ட தான் போட்டது அன்னை அசசரிஸ்ன்னு. சரி வாங்க, அப்படியே நம்ம மூவ் பண்ண மூவ் பண்ணிட்டே இருப்போம் சரிங்களா. என்ன வெயில், நம்ம கீழெலாம் இறங்கலாங்க. போகும்போது கீழே இறங்கி நின்று ஃபோட்டோலாம் எடுத்தோம், வீடியோ எடுத்தோம். அப்படியே காரில் உட்காந்துட்டு பார்ப்போம் சரிங்களா. நீங்களும் இந்த பாலத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா பயங்கர பெருசுங்க. இது இல்லைன்னா ராமேஸ்வரத்துக்கு உள்ளே வர முடியாது போல இருக்கு. நல்ல ஹைட்டு வேறு இந்த பாலம் வந்து செம்ம ஹைட்டாக இருக்குது பாருங்க. இந்த சைடு பாருங்க, இந்த சைடு தான் கடல். இந்த சைடு பார்த்தோம்னா கடல் தான் உங்களுக்கு, ரெண்டு பக்கமும் கடல். நிப்பாட்டினா ஆயிரம் ரூபா ஃபைனுன்னாங்க வண்டியை. நானாக பா போகும்போது நிப்பாட்டி பார்த்துட்டு போனோம் ஜம்முன்னு. பாருங்க, அப்பயும் மக்கள் நிறைய பேர் நிப்பாட்டியிருக்காங்க பாருங்க, காரை நிப்பாட்டி பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. நல்லா காத்தடிங்க இந்த இடம் வந்து உங்களுக்கு பயங்கரமா. உண்மையிலே வந்து போகும்போதும் பார்த்தோம், வரும்போதும் பார்க்குறோம். அந்த அளவுக்கு நமக்கு வந்து அலுப்புப்படாது. பாருங்க, காரை விட்டு இறங்கி வந்தாச்சுங்க. பயங்கர காற்று, எவ்வளோ உயரம் பாருங்க பாலம். பார்க்கறதுக்கு பயமா இருக்கு கீழே பார்க்கறதுக்கு. படகு கப்பல்லாம் அந்த பக்கம் நிற்கிது அப்படியே. ஐயோ வேற மாதிரி இருக்குங்க அப்படியே. பாருங்க கழுகு பாருங்க அப்படியே, இங்க பாருங்க கழுகு. பாருங்க நடுவில் பாலம், இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த பக்கம் பாருங்க மக்கள், பாருங்க ஃபுல்லாக கடல் தான். அப்படியே உண்மையிலே வேற மாதிரி இருக்குது இந்த இடம் வந்து. நம்ம எத்தனை தடவை வந்து நின்று பார்த்தாலும் சரி நமக்கு வந்து போர் அடிக்காது போல இருக்குங்க. அது மாதிரி இருக்கு இந்த இடம் வந்து. ஐயோ பார்க்கும்போது அப்படியே ஒரு சந்தோஷமா இருக்கு, வைப்பு இருக்கு அப்படியே. நம்மளும் வந்து இறங்க விடாம நினைச்சோம். பட் ஆனால் நிறைய பேர் இறங்கி நிற்கிறாங்க பாருங்க. அதை பார்த்து நமக்கும் கேட்கல, மனசு கேட்கல. அதனால இறங்கி அப்படியே ஒரு வீடியோ கவரேஜ் போட்டாச்சு இருக்குன்னு. உண்மையிலே வேற மாதிரி இருக்கு இந்த இடம் வந்து. அப்படியே நல்ல ரொம்ப நேரம் நின்று பார்த்து ரசிக்கலாங்க, அது மாதிரி இருக்க இடம் வந்து. இங்கே தாங்க அந்த பாம்பன் பாலத்துக்கு கிட்ட தான் வந்து குருசடை ஐலாண்டுன்னு ஒன்று இருக்குது. அதை வந்து ஒரு ஆளுக்கு வந்து முந்நூறுரூவா சார்ஜ் பண்ணுவாங்க. போட் அழைச்சிட்டு போவாங்க. அங்கே டால்ஃபின்லாம் பார்க்குறது சாய்ஸ் சான்ஸ் இருக்குது நிறையா. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப பவளப்பாறை, பாசி, இந்த முத் அது மாதிரி நிறைய இதெல்லாம் விஷயங்கள்லாம் பார்க்கலான்பாங்க அந்த இடத்துக்கு வந்து. அது வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு காற்று ஓவராக இருக்குது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக. நம்ம இந்த இதுக்கு போயிருப்போம் பார்த்தீங்களா, காலையில் வந்து தனுஷ்கோடி போயிருப்போம். அங்கேயே காலைல காற்று பார்த்தீங்கன்னா. நான் டிஸ்பிளேல நம்பர் போடுறாங்க, பார்த்துங்க, திருப்பியும் பார்த்துங்க. வந்தீங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போங்க அவங்கள்ட்ட. காலையில் ஒம்பது மணில சாயந்தரம் மூணு மணி தான் எடுப்பாங்க ஃபோன் வந்து. அதுக்கப்புறம் ஃபோன் எடுக்க மாட்டாங்க வந்து. ரிங்கு தான் போயிட்டுருக்காங்க பெஸ்ட்டாக. நல்லா ஒருத்தனானுங்க. நான் வந்து ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன் அவங்களுக்கு, எடுக்கல. என் பாம்பன் பாலத்துக்கிட்ட தான் ஸ்பாட் இருக்குது இந்த அந்த இடம் வந்து. சரிங்களா? வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. குருசடை ஐலாண்டு செமையாக இருக்கும். சரிங்களா? மினிமம் வந்து ஒரு போட்டுக்கு பத்து பேராச்சும் வரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் அவங்க இது வந்து ஃபுல்லான தான் எடுப்பு இருப்பாங்க போட்டு வந்து. அது மாதிரி கண்டிஷன் தான் அவங்களும். ஆனால் நிறைய பேர் போகிறாங்க இப்போ வந்து. கொஞ்சம் ரிஸ்க்கு தான் கொஞ்சம். ஆனால் நல்லா இருக்குங்க, ஒருத்தான இடம் செமையாக. ஏன்னா மேக்ஸிமம் வந்து வெதர் ரிப்போர்ட்னு எல்லாமே அவங்க கேட்டுட்டு தான் போட் எடுப்பாங்க, சும்மா எடுக்க மாட்டாங்க. நான் கேட்டதுக்கு வெதர் சரியில்லைன்ட்டாங்க, காற்று பயங்கரமாக இருக்குன்னாங்க. மேபி ரெண்டு மூணு நாள் காற்று குறைஞ்சின்னா எடுப்பாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு தேதி வந்து ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. சரிங்களா? ஏன்னா தேதி சொல்லிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டைம் வந்து இப்போ ஆறு இருபத்தெட்டு ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இருட்டிடுச்சு. நம்ம கொஞ்சம் இருட்டுறதுக்கு முன்னாடி போவோம் பிளான் பண்ணேன். ஏன்னா நமக்கு நைட்டு வண்டி ஓட்டவே பிடிக்காது. ஒரு ஏழு மணிக்கு மேலே வண்டி ஓட்டவே கடுப்பாக இருக்கும். இந்த வடிவேலு காமெடி மாதிரி தான், ஏழு மணிக்கு மேலே வண்டி ஓடாது. அது மாதிரி தான் நம்மளும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது. ஆனால் அந்த ரோடு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க. பகல் வந்தோம்னா சூப்பராக இருக்கும். ரைட் சைடெல்லாம் பாருங்கள், விண்டு மில் தெரியுது பாருங்க. இந்த சைடெல்லாம் விண்டு மில் தெரியும் வரிசையாக உங்களுக்கு.
அழகாக விண்டு மில்லாம் பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே போயிட்டு இருக்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் திருச்செந்தூர் போகிறதுக்கு. மணி ஆறரையா ஏழரை எட்டரை எட்டரை மணியாக ரீச் ஆகிறதுக்கு நம்ம. சரி வாங்க அப்படியே போவோம். நடுவில் எங்கேயுமே நம்ம நிப்பாட்டலாங்க, டீ காஃபிலாம் சாப்பிட்ல. மேப்பு பார்த்து தான் ஓட்டிகிட்டு இருக்கோம் வண்டியை. இந்த ஹைவேஸ் ட்ராக் வரும் கொஞ்சம் இடத்துல, அது வந்தோடனே அப்படியே ஒரு ஒரு கேப்சர் பண்ணுவோம் வீடியோ, சரிங்களா? டைம் வந்து இப்போ ஏழு மணி ஆச்சுங்க. இப்போ தான் நம்ம இந்த ஹைவேஸாக வரோம். மேப்பில் கட்டுறது பாருங்க பக்காவா. இந்த ஹைவேஸும் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக இருக்காது, கொஞ்சம் தூரத்தில் கட்டாயிடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. லெஃப்ட்டு கொஞ்சம் தூரம் ஹைவேஸில் போகலாங்க. இதுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரோடு ஐயோ ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்களுக்கு வந்து இந்த கண்டெய்னர் போகிற ரோடுங்க. அது வந்து உங்களுக்கு தூத்துக்குடியிலேருந்து கண்டெய்னர் எடுக்கிறாங்களா, அப்படியே நேராக வந்து உங்களுக்கு திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் எல்லாத்துக்கும் அங்கே தான் அந்த ரூட்டில் தான் வருவாங்க முக்காசி. டோலே கிடையாது. நம்மளும் பார்த்தீங்கன்னா இப்போ தஞ்சாவூர்ல வந்தோமே, டோலே கட்டல எங்கேயுமே. இனிமேல் தான் ஏதாச்சும் டோல் இருக்குன்னு நினைக்கிறேன். ஹைவேஸில் உங்களுக்கு டோல் இருக்கும் கண்டிப்பாக. திருச்செந்தூர் இங்கேருந்து அறுபது கிலோமீட்டருங்க திருச்செந்தூர் வந்து எப்படியும் ஒன் ஹவர் ஆகிடும் கண்டிப்பாக. இதுக்கு மேலே வந்து நம்மளால் வீடியோ எடுக்க முடியாதுங்க. ஏன்னா நைட் ஆகிடுச்சுல உங்களுக்கு. ஏன்னா அந்த விசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் நம்ம வீடியோ க்ளோஸ் பண்ணிவிட்டு நேராக ரூம் போயிட்டு நம்ம எங்கே ஸ்டே பண்ணுறோம், அடுத்த நைட்டு மேக்ஸிமம் வெஜிடேரியன் தான், இட்லி இல்லைனா சப்பாத்தி அது மாதிரி சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுப்போம். அதை அப்படியே வீடியோவில் போடுறேன் பாருங்கள், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு ஏதாச்சும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான், சரிங்களா? ஓகே மக்கள்ஸ், பாய். மக்கள் ஃப்ரெண்ட்ஸ், திருச்செந்தூர் உங்களை அன்போடு வரவேற்கிறது வித் வினோத் விலாகோட. இங்கே பாருங்கள், வண்டி பக்கா சேஃப்டியாக நிப்பாட்டியாச்சு. மேலே ரூஃப் இருக்குது, பிரச்சனை கிடையாது. சிசிடிவி கேமரா எல்லாமே இருக்குது. ஓகே, எல்லாம் வண்டி அந்த ஒரு ஆயில் மாதிரி ஒட்டி நாரி போச்சுங்க அப்படியே வண்டியில். அது கரை போகவே மாட்டேது, என்னன்னு தெரில. செமையாக செம்ம ட்ராவலு, என்ன பண்ணுறது? ஏன்னா வந்து உங்களுக்கு நாலு மணி நேரம் மேலே ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. மணி வந்து இப்போ எட்டரையோ போகுது. நாலு மணிக்கு வண்டி எடுத்தோமா, நடுவில் ரெண்டு மணி நேரத்தில் டிராஃபிக்கு. ஆமாம், ஹெவி டிராஃபிக்னால அப்படியே வந்தாச்சுங்க நம்ம. செம்ம கடுப்பாக இருக்குது ட்ராவல் பண்ணவே உண்மையிலே. ஹோட்டல் அரங்கன் பார்த்தீங்கன்னா double bed, triple bed, four bed, suite room, A C எல்லாமே இருக்குது உங்கள்கிட்ட. நம்ம ஃபோன் பண்ணி கேட்டோம், இந்த மாதிரி ரூம்ஸ் இருக்கான்னு கேட்டோம், இருக்குன்னாங்க. அதனால் டக்குன்னு வந்திருக்கோம், சரிங்களா? ஸோ அப்படியே உள்ளே போவோம்.
இது பண்ணலையா?
டைம் பாருங்கள், எட்டு நாற்பது ஆக போகுது இப்போ டைமு. இப்போ உள்ளே வந்தாச்சுங்க. அழகாக சோபாலாம் இருக்குது உட்காரத்துக்கு, டிவி என்ன தெரியல. சரி விடுங்க, லிஃப்ட்டில் போய் ஏறுவோம் டக்குன்னு. ஆ வாட்டர்லாம் வச்சுருக்காங்க, பரவாயில்ல, பிடிச்சிக்கலாம். தண்ணி பாட்டில் இருந்துச்சுன்னா பிடிச்சிக்கலாம். ஃப்ரிட்ஜு அவங்க யூஸ் வச்சுருக்காங்க போல இருக்குது. விடுங்க, லிஃப்ட் ஆன் பண்ணி நம்ம மேலே போவோம் அப்படியே டக்குன்னு. ரூம் கீ வாங்கியாச்சு. Two one two second floor இருக்குன்னாங்க, இரண்டாவது மாடி. கதவை திறந்தவுடன் மூடவும், உள்ளே வந்து கதவை மூடவும். டூ ஒன் டூ வந்துருச்சு பாருங்க. ஓப்பன் கரோ ஓப்பன். நான் ஓப்பன் ஆக மாட்டேது, இந்த பக்கம் போல இருக்குங்க. ஆன் பண்ணுவோமா? ஆன் பண்ணியாச்சுங்க. பாருங்க, நல்லா ஒரு நீட்டான பெட் இருக்குது. ஜம்முன்னு படுத்து தூங்க வேண்டியதுதான். ஆப்போசிட்டு டிவி, ஃபேன், அப்புறம் ஏசி இருக்குது, கபோர்டு இருக்குது, டேபிள் இருக்குது இந்த இடத்துல. தள்ளுவோம் டேபிளை, பேக் வைப்போம். நம்ம ஏசிலே ட்ராவல் பண்ணுற வாசி கொஞ்சம் டயர்டாகலாங்க. இந்த பஸ்ஸில் வேறு இதெல்லாம் வந்தோம்னு வச்சுக்கோங்க, அதனால் டயர்டாக இருப்போம். சரிங்க, இங்கே மிரர், ட்ரெஸ்ஸிங் டேபிளாக இருக்குது பக்காவா. இது என்ன வாஷ் பேசின் வெளியில் வச்சுட்டாங்க, மிரர் எல்லாம் வெளியில் இருக்குது. நல்ல ஒரு வெஸ்டர்ன் கிளாசெட்டு, சிங்கிள் டேபிள் தான் இருக்குது. ஹாட் வாட்டர் எப்படி வரும்னு தெரியல. ஷவர் இருக்குது இந்த இடத்துல. ஓகே சரிங்க, நம்ம அப்படியே கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட போவோம். பிரேக் டின்னர் சாப்பிட போவோம். சரிங்களா? செம்ம டயர்டாக இருக்குது. முகம் ஃபேஸ் பார்க்க தெரியாது உங்களுக்கு, ஆனால் டயர்ட்னஸ் உள்ளுக்குள்ளே டயர்டாக இருக்குது அப்படியே உடம்பு. சரிங்களா? பாருங்கள், அந்த சோப்பு, பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு கொடுத்துட்டாங்க. பத்தாவதுக்கு ஷாம்பு, பார்த்தீங்கன்னா பவுட்ரு அதெல்லாம் கொடுத்துட்டாங்க. சீப்பு பவுட்ரு எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. கிட்டு எல்லாம் வந்து நல்லா யூஸ்ஃபுல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக, அதுக்காக கொடுத்துருக்காங்க. சரிங்க, நம்ம குளிக்கலை, அப்படியே மூஞ்சி மட்டும் அனுப்பிட்டு அப்படியே கிளம்புறோம் சாப்பிட்றதுக்கு. சரிங்களா? ஏன்னா டயர்டாக இருக்குது, காலை சீக்கிரம் முடிச்சு போன்ட்டு அது முடிவு பண்ணியாச்சு. நம்ம ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா நடக்கிற தூரம் தாங்க ஹோட்டல் எல்லாமே இங்கே பக்கத்தில் இருக்குது. அதனால் நடந்தே சாப்பிட வந்துட்டோம். நம்ம முன்னாடி வந்திருக்கோம் tiruchendur. அப்போ எங்கே சாப்பிட்டோம்? இங்கே மணி ஐயர் இதில் சாப்பிடல. பாலாஜி பவன் இருக்குது, வாங்க அதில் சாப்பிடுவோமா? பாலாஜி பவன் உயர்ந்த சைவம் இருக்குது. ஒரு அந்த பக்கம் போய் பார்ப்போம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கே தான் ரைட்டில் ஏதோ ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம் முன்னாடி.
ஹோட்டல் வேல் மாணிக்கம் லாட்ஜ் இது. வேறு எதுவும் ஹோட்டல் கிடையாது போல இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ரத்னா லாட்ஜ் காவேரி இருக்குது. கரெக்டுங்க, இங்கே தான் சாப்பிட்ருக்கோம் முன்னாடி. முன்னாடி ஒரு தடவை சாப்பிட்டோம் வந்து வீட்டோட ஃபேமிலியோட வந்தேன். பாப்பாவுக்கு வந்து மூணாவது தடவை மொட்டை அடிக்கும் போது இங்கே தான் வந்து திருச்செந்தூர் வந்து மொட்டை அடித்தோம். அதனால் இங்கே சாப்பிட்டோம் இப்போதைக்கு. சரி வாங்க, அப்படி உள்ள கையால் மட்டும் போவோம். அப்படியே நம்ம வந்து பரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தோமா, ரெண்டு பீஸ் பரோட்டா வந்துருச்சு பாருங்கள், ஒரு செட் பரோட்டா. எதனால் வந்து நம்ம பரோட்டா இங்கே வந்து ஆர்டர் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, நல்லா பியூர் வெஜ்ஜு உங்களுக்கு. இன்னொன்று சுண்டல் கிரேவி, சுண்டல் குருமா கொடுத்துருவாங்க பக்காவா. அடுத்தது பட்டாணி குருமா, ஆனியன் ரைத்தா. அது இது சாப்பிட்டாலே போதும். இப்போ இதை சாப்பிட்டாலே போதும், நம்ம வயிறு ஃபுல்லாக போய்டும் பார்த்தீங்கன்னா. இதுவே போதும் நமக்கு, சரிங்களா? நல்லா சூடாக இருக்குது பரோட்டா, நல்லா முறு முறுன்னு கிரஞ்சியாகவும் இருக்குது. அப்படியே நல்லா பிச்சு போட்டாச்சுங்க. குருமா ஊற்றுவோம் அப்படியே, சுண்டல் குருமா. ம் எல்லா சுவையும் கரெக்டாக இருக்குது. வந்து டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நச்சுன்னு இருக்குது அப்படியே. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு பரோட்டா இருக்குல்ல, அதுக்கு வந்து பிச்சு போட்டு வெள்ளை குருமா பாருங்க. இது வந்து பட்டாணி உருளைக்கிழங்குலாம் போட்டிருக்காங்களா, இதில் சுண்டல், ரெண்டுமே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அல்டிமேட்டான டேஸ்ட் வந்து. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு குருமா கொடுப்பாங்க பரோட்டாவுக்கு, அதுதான் இங்கே விசேஷமே. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து எதை சாப்பிட்றதுன்னு தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். மக்கள் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு சும்மா நடந்து வந்துட்டு இருக்கோம் அப்படியே உள்ள. பரோட்டா பார்த்தீங்கன்னா ஒரு பரோட்டா வந்து ஒரு செட்டு அறுபத்தஞ்சு ரூபா, போதுமானது. நல்லா தரமாக இருக்கும் குவாலிட்டிலாம். சும்மா நடந்து போவோன்ட்டு நடந்து போயிட்டுருக்கேன் அப்படியே. பின்பக்கம் வந்து கடல் இருக்குல்ல, அந்த சைடு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கருணை கடலே கந்தா போற்றி. பாருங்க, ஒரே ஜே ஜேன்னு இருக்குங்க கடல் வந்து அப்படியே. நைட்டும் பாருங்க மணி பத்தாயிடுச்சு, சுண்டெல்லாம் வந்துட்டு இருக்காங்க அக்கா வந்து. எல்லாம் பாருங்க கடற்கரை மணலில் படுத்துருக்காங்க எல்லாருமே அப்படியே ஜம்முன்னு.
கடல் சத்தம் கேட்குதுங்களா? எப்படி அலை அடிக்குது பாருங்க இங்கே ஜம்முன்னு. நெடுவுக்கு எல்லாம் படுத்துருக்காங்க அப்படியே இங்கே ஜம்முன்னு பாருங்க. இப்போ தான் கடல் நமக்கு தெரியுதுங்க அலை. நம்மளும் ராமேஸ்வரத்தில் கடலை பார்த்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா மணலே இருக்காது உங்களுக்கு அவ்வளோவா, பாறை இருக்கும். இந்த பக்கம் ஒரு பக்கம் இந்தியன் ஓசனு, ஒரு பக்கம் பே ஆஃப் பெங்காலு, அது மாதிரி இருந்துச்சு. இது மாதிரி அலை வந்து வந்துட்டு வந்துட்டு போகாது அங்கே, அப்படியே அந்த பாறையில் அடிக்கும், அடித்து நம்ம மேலே தெரிக்கும். பாருங்க மணல் இருக்குது, அழகாக இருக்குது மணல். அவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க, அவ்வளோ பேர் படுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே தூங்கிடுவாங்க நிறைய பேர். தூங்கிட்டு காலைல தரிசி கடலில் அப்படியே குளிச்சுட்டு அப்படியே தரிசனத்துக்கு போயிடுவாங்க காலையில். மக்கள் ரூமுக்கு வந்தாச்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா பத்தரை மணியாங்க. செம்ம டயர்டு, படுத்துங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரூம் டேரிஃப் வந்து சொல்லிடுறேன் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். அதே மாதிரி இங்கே குடிகாரர்கள் அதிகம் பார்த்தீங்கன்னா. நல்லா சாமி கும்பிட்டுட்டு நல்லா தண்ணியை போட்டுட்டு காசு இல்லாமல் பஸ்ஸு காசு இல்லை, அடுத்தது சாப்பாட்டு காசு இல்லைன்னு நிறைய பேர் நிற்கிறாங்க. ஆமாம், ரெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருந்தேன். என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. பீச்சில் படுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதில் வந்து ஒரு சில பேர் தண்ணியை போட்டு படுத்துருக்குறாங்க. என்ன எப்படி படுத்துருக்காங்க அவருக்கே தெரிலப்பா, அந்தளவுக்கு போதையில் படுத்துருக்குறாங்க. அவ்வளோ பேர் பாவம் கஷ்டப்படுற ஃபேமிலி, சாமிக்கு வேண்டிக்கிட்டு அவ்வளோ பேர் படுத்துருக்காங்க. ஃபேமிலியோட படுத்துருக்காங்க, நல்ல இளைஞர்கள் படுத்துருக்காங்க, பசங்க படுத்துருக்காங்க நிறைய பேர். சில பேர்னால வந்து பாருங்கள் தண்ணியை போட்டு படுத்துருக்குறாங்க. அதே சமயத்தில் சில சில திருட்டு நடக்கும் போல இருக்குது. போலீஸ் ரவுண்ட்ஸில் இருக்காங்க ஃபுல்லாகவே அங்கே வந்து. சரிங்க, ஏதோ ஒன்று நம்ம காலைல எழுந்திரிச்சிட்டு நல்லபடியாக படுத்து தூங்கிட்டு காலைல எழுந்திரிப்போம். சரிங்களா. ரூம் டேரிஃப் வந்து ஆயிரத்தி எழுநூறுவாங்க. ரூம் டேரிஃபு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போட்டு ரெண்டாயிரரூவா குறைஞ்சி போட மாட்டாங்களாம். நம்ம சிங்கிள் பர்சன்னால வந்து ஆயிரத்தி எழுநூறுவா போட்டுக்கிட்டாங்க. ஏதோ நல்லா இருக்குது. கார் பார்க்கிங் பக்காவாக இருக்குது. பெட்டு கிட்டு எல்லாமே ஏசி எல்லாமே பக்காவாக இருக்குது உங்களுக்கு. ஜம்முன்னு படுத்துங்க. ஓகே மக்கள்ஸ், குட் நைட்.